தஞ்சாவூரில் அகமுடையார் சமுதாயத்தின் மாபெரும் பாராட்டு விழா மற்றும் செயலி அறிமுக விழா நடைபெற்றது. தொழிலதிபர் TKD Murali அவர்கள் தலைமையில் நடைபெற்ற விழாவில் அகமுடையார் சங்க நிறுவன தலைவர் ஸ்ரீபதி செந்தில்குமார், சங்க நிர்வாகிகள் மலைசாமி, ராவணன், ஜெயமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள். மேலும் ஆந்திர மாநிலத்தில் மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களுக்கு சிலை அமைத்து சாதனை படைத்த புல்லட் சுரேஷ் அவர்களுக்கு பாராட்டு விழாவும், அகமுடையார் இன மக்களுக்கான பிரத்யேக ஆண்ட்ராய்டு செயலியை செவாலியர் அருணாச்சலம் முதலியார் அவர்கள் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அகமுடையார் சங்க துணைத் தலைவர் நாராயணமூர்த்தி உள்ளிட்ட நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். தஞ்சாவூரில் தலைமை அகமுடையார் சங்கம் சார்பில் புதிய செயலி அறிமுக விழா நடைபெற்றது. விழாவிற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் ஆந்திர மாநிலத்தில் மாமன்னர்கள் மருது பாண்டியர்களுக்கு சிலை அமைத்து சாதனை படைத்து புல்லட் சுரேஷ் என்பவர் கூறுகையில், புதிய நீதி கட்சியில் தென் மாவட்ட பொதுச் செயலாளராக ஸ்ரீபதி செந்தில்குமாரை AC Shanmugam நியமித்துள்ளார் என்றும், மருதுபாண்டியர் சிலையை மாவட்டந்தோறும் தலைநகரில் வைக்கின்றோம் என்று தேர்தல் அறிக்கையில் சொல்லும் கட்சிக்கு அகமுடையார் சமுதாய மக்கள் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து புதிய நீதி கட்சி பொதுச் செயலாளர் ஸ்ரீபதி செந்தில்குமார் கூறுகையில், தேசிய ஜனநாயக கூட்டணியில் AC Shanmugam தலைமையிலான புதிய நீதி கட்சி தென் மண்டலங்களில் 10 சீட் கேட்டுக்கொண்டு வருகின்றனர். புதிய நீதி கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ளது என்றும், அகமுடையார் சமுதாய மக்களுக்கு தனியாக வாரியம் அமைக்க வேண்டும், நம்முடைய சமுதாய மக்களுக்காக புதிய செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது என்றும், தமிழக அரசின் செயல்பாடு சரியில்லை, தமிழகத்தில் மாற்று எதிர்க்கட்சி தேவைப்படுகிறது, சிஸ்டம் சரியில்லாமல் இருப்பதால் தேசிய ஜனநாயக கூட்டணி தேவைப்படுகிறது என்றும் கூறினார்.
800 ஏக்கரில் ஒரு பெரிய தொழிற்சாலை தொழிற்பேட்டையானது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஊரில் மட்டுமே இந்த நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு மட்டுமே 6000 பேர் நேரடியாக அரசு பணியாளர்கள் போயிருக்காங்க. நேரடி பணி நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. டிரான்ஸ்பரன்சி மெரிட் மூலியமாக இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. 6000 பேர், கிட்டத்தட்ட 6000 பேர் பணிகளில் இந்த 5 ஆண்டுகளில் மட்டுமே 6000 பேர் வேலைக்கு சேர்ந்துருக்கிறாங்க. அது இல்லாமல் இந்த 800 கோடி 800 ஏக்கர் சொன்னேன், அதில் கிட்டத்தட்ட எத்தனை லட்சம், இதில் கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு வேலைவாய்ப்பு வரக்கூடிய ஒரு திட்டத்தையும் நாம் நிறைவேற்ற இருக்கின்றோம். பிரதமர் அவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறாருங்க.
நீர்வழி போக்குவரத்தை ஊக்குவிக்க வேண்டும் என்பது இந்த பட்ஜெட்டில் சொல்லியிருக்கோம். எங்கெங்கே ஃபிசிபிலிட்டி இருக்கோ, எங்கெங்கே வாய்ப்புகள் இருக்கோ அங்கெங்கெல்லாம் நிச்சயமாக 2047க்குள்ளே 12% இந்த நீர்வழி போக்குவரத்தை, அந்த பொருள்களை கொண்டு போவதற்கான இப்போ வந்து பங்களிப்பை நீர்வழி போக்குவரத்து கொடுக்கும் என்பது அதற்கான சாத்தியக்கூறுகள் எங்கெங்கே இருக்கோ அங்கங்கே பண்ணப்படும். நீங்கள் சென்னை மட்டும் இல்லை, இப்போ ஒரிசாவிலிருந்து ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா ஒரு மிகப்பெரிய ரேர் எர்த் காரிடாரானது வர இருக்கிறது, இந்த பட்ஜெட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த காரிடார் வருவதன் மூலம் இந்த பகுதியினுடைய முழுமையான போக்குவரத்து மேம்படுத்தப்படும். அது ரோடு போக்குவரத்தாக இருக்கட்டும் அல்லது ரயில் போக்குவரத்தாக இருக்கட்டும், ஈசிஆரினுடைய ஒரு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை நாம் எதிர்பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய காரிடாரே வர இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இப்போ பெரிய ஹைவே வரப்போகிறது, ரயில் நெட்வொர்க் நம்ம இணைச்சிருக்கோம். நான் இன்னும் வந்தே பாரத் ரயில் வந்து சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கான கூடிய சீக்கிரம் இயக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஸோ இது ஒரு பெரிய ஈசிஆர் என்பது, ஈசிஆர் கடல், ஈசிஆர் மார்க்கம் என்பது ஒரு பெரிய அளவில் 2047க்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும். நாம் தேர்தலுக்காக பட்ஜெட் தயாரிப்பவர்கள் அல்ல. நாம் எப்பயுமே இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, இந்த நாட்டினுடைய தொலைநோக்கு பார்வை, வளர்ச்சியடைந்த பாரத்தை நோக்கி தான் நம்ம இந்த பட்ஜெட்டை தயாரித்திருக்கின்றோம். 5 மாநில தேர்தலிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது. தமிழகத்தில் தான் ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வரப்போகிறது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. திமுக வீட்டுக்கு போகிற நாளும் நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றாக தானே இருக்குது. ஏங்க, இண்டி கூட்டணி இன்றைக்கி வரலும், அவங்க டிஎம்கே கூட்டணி இன்றைக்கி வரலும் கூட்டணியில் யார் யார் இருக்காங்கன்னே தெரியல. ஆனால் எங்கள் கூட்டணியினுடைய மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை நடத்தி காட்டியிருக்கோம். எங்கள் கூட்டணியினுடைய அனைத்து தலைவர்களும் மேடை ஏறி நீ உங்கள் கண் முன்னாடி நீங்கள் பார்த்துட்டீங்க. இதுக்கு பிறகு இப்படி ஒரு கேள்வி கேட்டால் எப்படி? அப்படியெல்லாம் இல்லைண்ணா. எங்கள் கூட்டணி மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான கூட்டணி. எங்கள் கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சியை அமைக்கின்ற கூட்டணியாக இருக்கிறது. நன்றி அண்ணா. ஏன்னா கண்டிப்பாக வருவாங்கண்ணா. நேற்று 23ஆம் தேதி மதுராந்தகம் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை நடத்திட்டு போயிருக்காங்க. தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கின அந்த கூட்டமாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மிகப்பெரிய ஊக்கமளிக்கும் என்ற அந்த கூட்டத்தை நிறைவேற்றுகிறோம். இன்னும் சென்னை தமிழ்நாட்டுக்கு வர இருக்கிறாங்க, பாண்டிச்சேரிக்கும் வர இருக்கிறாங்க. என்டிஏவில் ஏன்னா என்டிஏனுடைய இது நாங்கள் வரும்னு சொல்லியிருக்கோம். எது எது வருதுன்னு பார்ப்போண்ணா. பேசிகிட்டு இருக்காங்க எல்லா கட்சிகளுடைய எது கட்சி வருதுன்னு பார்ப்போம்.
சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவருமான ராஜேஷ்குமார் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக மதுரைக்கு வருகை புரிந்தார். சர்க்கியூட் ஹவுஸில் தங்கியிருந்தபோது அவர் மதுரை மாநகர் மாவட்ட தலைவர் நல்லமணி மற்றும் திண்டுக்கல் மாநகர் மாவட்ட தலைவர் மணிகண்டன் ஆகியோருடன் மாவட்ட கட்சி விவகாரங்கள் குறித்து விவாதித்தார். தேசிய நெஞ்சங்கள் பிரிவின் உறுப்பினர்களும் அவரை வரவேற்க அங்கு வந்திருந்தனர். நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்திக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடு குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ராஜேஷ்குமார்,
ஜனநாயகத்தினுடைய ஒரு முதுகெலும்பு. அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா படித்து பார்த்தா தெரியும். இன்னைக்கு மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடியவங்க, அந்த மக்கள் பிரதிநிதி மக்களுக்காக பேசக்கூடிய இடம், சட்டம் இயற்றக்கூடிய இடம் நாடாளுமன்றம். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கண்ணியமிக்க அந்த சபையில எதிர்க்கட்சி தலைவர் வந்து கையை கூட தூக்க வேண்டாம். எதிர்க்கட்சி தலைவர் பேசணும்னு சொன்னா உடனே சபாநாயகர் உடனே பேசுவதற்கான வாய்ப்பு கொடுக்க வேண்டும். ஆனால் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு உண்மையான செய்தியை, அது வந்து பத்திரிகை செய்தி கிடையாது. இன்னைக்கு முக்கியமாக ஒரு முன்னாள் இராணுவ தளபதி எழுதின அந்த புத்தகத்தில இருந்து அதனுடைய ஆத்தன்டிக் ரெக்கார்ட் மூலமாக ஒரு செய்தியை சொன்னார். அந்த செய்தியை வந்து அவங்க வந்து அவங்களால அதுக்கு பதில் சொல்ல முடியாதனால மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து ராகுல் காந்தியை வந்து பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு முக்கியமாக நம்ம எங்களை பொறுத்த வரைக்கும் கண்டனத்துக்குரிய விஷயம். ஏனென்றால் பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவருக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா நீங்க எப்படிப்பட்டவங்க மேலே இருக்காங்கன்னு உள்ளதை மக்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும்.
தமிழகத்தில் நடைபெறவுள்ள 2026 சட்டமன்ற தேர்தலை தேசிய ஜனநாயக கூட்டணியின் முக்கிய அங்கமாக செயல்பட்டு வரும் தமாக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் விருப்ப மனுக்களை பெற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மதுரை அழகர் கோவில் சாலையில் உள்ள தனியார் விடுதியில் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி.கே. வாசன் விருப்ப மனுக்களை வழங்கி போட்டியிட விரும்பும் தொண்டர்களிடம் இருந்து விருப்ப மனுக்களை பெறவுள்ளார். கூட்டத்தின் முன்னதாக நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது தேர்தலுக்கான அடித்தள பணிகளை துவங்கியுள்ளோம். அதற்கான ஆலோசனைக் கூட்டம் இன்று தொடங்கியுள்ளது. கோவையில் 14ஆம் தேதி ஆலோசனைக் கூட்டம், சென்னையில் 17ஆம் தேதி கூட்டம் நடைபெறவுள்ளது. 19ஆம் தேதி திருச்சியில் கூட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளோம். எங்கள் கூட்டணி வெற்றி கூட்டணியாக செயல்பட வேண்டும். மக்கள் நம்பிக்கை பெறும் வகையில் தேர்தல் பணியாற்ற வேண்டும். சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்புபவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் விருப்ப வேட்பாளர் மனுவை பூர்த்தி செய்து 25ஆம் தேதிக்குள் சென்னையின் தலைமை அலுவலகத்தில் ஒப்படைக்க வேண்டும். தமிழக மக்கள் ஆட்சி மாற்றத்திற்கு தயாராக உள்ளார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. திமுக அரசு தாங்கள் அளித்த வாக்குறுதியில் 70% வாக்குறுதி நிறைவேற்றவில்லை என்பதுதான் உண்மை நிலை. ஆட்சி முடியப்போகும் சில மாதங்களில் திட்டங்களை அறிவிப்பது ஏமாற்று வேலை. மக்களை மீண்டும் ஏமாற்ற புதிய அறிவிப்புகளை வெளியிடுவது மக்களை முகம் சுளிக்க வைக்கும் வகையில் இருக்கிறது. திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆளும் கட்சியாக இருக்கும்போது ஒரு பேச்சு, இதுதான் உண்மையான நிலையாக இருக்கிறது. கடந்த தேர்தலில் மின் கட்டணம் மாதந்தோறும் வசூலிக்கப்படும் என கூறினார்கள். ஆனால் கட்டணத்தை உயர்த்தி மக்களுக்கு சுமை ஏற்படுத்தியுள்ளார்கள். குற்ற சம்பவங்களை குறைப்போம் என திமுக கூறியது. ஆனால் ஆட்சிக்கு வந்தபின் குற்ற சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. விஜயின் கட்சியின் சதவீதம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சதவீதத்தை சொல்லி வருகிறார்கள். யாரும் 10% குறைவாக சொல்லவில்லை. ஆனால் வாக்களித்த பின்பு அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்த முடியும். அது மக்கள்தான், அவர்கள்தான் எஜமானர்கள். இரண்டு கட்சிகள் தலைமையில் கூட்டணி குறித்து பேசுவதாக தகவல் வருகிறதே என்ற கேள்விக்கு அதிகாரப்பூர்வமாக அதுபோன்ற தகவல் இல்லை என்று தெரிவித்தார்.
NDA தலைமை கூட்டணி என்றால் மத்தியில் பிரதமர் மோடி தலைமையில் கூட்டணி. பாராளுமன்ற மரபுகளை யார் மீறினாலும் அவர்களை பேச அனுமதிக்கக்கூடாது, அது தவறு. இதில் கட்சி பாகுபாடு வேறுபாடு கிடையாது என ஜி.கே. வாசன் தெரிவித்தார்.
NDA தலைமையிலே கூட்டணின்னா மத்தியிலே பிரதமர் மோடி தலைமையிலே NDA கூட்டணி. அதுல வந்து ஐயா எடப்பாடியும் இருக்காங்க, சந்திரபாபு நாயுடு இருக்கிறாங்க, குமாரசாமி இருக்காங்க, நிதிஷ் இருக்காங்க. தமிழகத்திலே NDA கூட்டணி அதிமுக ஐயா எடப்பாடியார் தலைமையில் என்றால் அதிலே அவர் தலைமையிலே தமிழக பாஜக தலைவர் இருக்கார், தமாக தலைவர் இருக்கார், பாமக தலைவர் இருக்கார், அமமுக தலைவர் இருக்கார், ஒத்த கருத்துடைய கட்சி தலைவர் இருக்கார். அதுல வந்து சந்திரபாபு நாயுடு கட்சியும் குமாரசாமி ஐயா கட்சியும் நிதிஷ்குமார் கட்சியும் இல்லை. அதுதான் வேறுபாடு. நீங்க ஜனநாயகத்திற்கு மாறாக எதிர்கட்சிகள் நடந்தது இந்தியாவிற்கு தலைகுனிவு, பாராளுமன்றத்திற்கு தலைகுனிவு. ஜனநாயகத்திற்கு மாறாக நடந்தது மிகப்பெரிய தலைகுனிவு. அது எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்கள் மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். சன்சத் தொலைக்காட்சியின் மூலம் இந்தியாவில் உள்ள பெரும்பாலான மக்கள் அரசியலை கூர்ந்து கவனிப்பவர்கள் அதை பார்த்து கொண்டு தான் இருந்தார்கள். அதனால ஜனநாயகத்திற்கு தலைகுனிவு ஏற்படுத்துகின்ற எந்த செயலாக இருந்தாலும் சரி, இந்த செயல் அந்த செயல் என்று நான் சொல்ல மாட்டேன், எந்த செயலாக இருந்தாலும் அது தவறு. அந்த கட்சிக்கு தலைகுனிவு, அதை செய்தவர்களுக்கு தலைகுனிவு. அவர்கள் அடுத்த முறை தங்களுடைய தொகுதிக்கு செல்ல வேண்டும், அவருடைய வாக்காளர்களை சந்திக்க வேண்டும். அவர்கள் அவர்களை பார்த்து முகம் சுளிப்பார்கள். பாராளுமன்றத்தினுடைய மரபை மீறுபவர்கள் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சபாநாயகர் அவர்களை பேசவிடக்கூடாது. ஒரு எதிர்கட்சி தலைவர் பாராளுமன்றத்தினுடைய மரபை மீறும் போது அவர்கள் பேசுவது தவறு. இதுல வந்து கட்சி வேறுபாடு பாகுபாடு கிடையாது. இதுல வந்து only guideline of the parliament count.
Madurai Thiruparankundram சட்டமன்ற தொகுதிக்கான ஜல்லிக்கட்டு போட்டி இன்று அலங்காநல்லூர் கீழக்கரை கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கில் நடைபெற்று வருகிறது. இதனை வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான காளைகள் மற்றும் வீரர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த போட்டியில் வெற்றி பெறும் வீரர்கள் மற்றும் காளைகளுக்கு பரிசாக சைக்கிள் மற்றும் அண்டா வழங்கப்படுகிறது.
பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தியளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலுக்கு கடந்த சில மாதங்களாகவே தமிழ், தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட மொழிகளைச் சேர்ந்த நடிகர், நடிகைகள், இந்திய கிரிக்கெட் வீரர்கள், இசையமைப்பாளர்கள் என அனைவரும் திருவண்ணாமலைக்கு வருகை தந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்துவிட்டு கோவில் பின்புறம் உள்ள மலையை சிவனாக எண்ணி 14 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட கிரிவல பாதையில் கிரிவலம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் இன்று திருவண்ணாமலை வருகை தந்த இந்திய அணி கிரிக்கெட் வீரர் வாஷிங்டன் சுந்தர் அண்ணாமலையாரை தரிசனம் செய்தார். முன்னதாக சம்பந்த விநாயகர் சன்னதி, அண்ணாமலையார் சன்னதி மற்றும் உண்ணாமுலை அம்மன் சன்னதியில் நடைபெற்ற சிறப்பு அபிஷேகத்தில் கலந்து கொண்டு வழிபாடு செய்தார். பின்னர் அம்மன் சன்னிதானத்தில் உள்ள நவகிரகங்கள் மற்றும் சித்திரகுப்தர்களை வணங்கி வழிபட்டார். பின்னர் திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு மாலை மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. கோவிலுக்கு வந்திருந்த இந்திய கிரிக்கெட் வீரர் வாஷிங்டன் சுந்தருடன் அவரது ரசிகர்கள் புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடும் பனிப்பொழிவு காரணமாக கடும் குளிர் நிலவி வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருவண்ணாமலை சென்னை தேசிய நெடுஞ்சாலையான திண்டிவனம் சாலைகளிலும் மற்றும் ஜவ்வாதுமலை உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தொடர் கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சாலையின் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள் வாகனங்களின் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டு குறைந்த வேகத்தில் செல்கின்றனர். இதனால் போக்குவரத்து கனரக வாகனங்கள் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டு குறைந்த வேகத்தில் செல்கின்றன. மாவட்டத்தில் நிலவும் கடும் பனிப்பொழிவு காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் அடுத்த கூட்டம் வருகின்ற 17ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள சிறு கூட்டரங்கில் சபாநாயகர் அப்பாவு இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறியதாவது: தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் அடுத்த கூட்டம் வருகின்ற 17ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள சிறு கூட்டரங்கில் சபாநாயகர் அப்பாவு இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறியதாவது: தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை விதி 26(1) கீழ் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் அடுத்த கூட்டத்தை வருகின்ற 17ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு சென்னை தலைமை செயலகத்தில் உள்ள சட்டமன்ற பேரவை மண்டபத்தில் கூட்டியுள்ளேன். இதில் 2026-27ஆம் ஆண்டுக்கான இடைக்கால நிதிநிலை அறிக்கையை காலை 9:30 மணிக்கு நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பேரவைக்கு அளிப்பார். மேலும் வருகின்ற 20ஆம் தேதி அன்று தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை விதி 193(1) கீழ் 2026-27ஆம் ஆண்டுக்கான முன்பண மானிய கோரிக்கைகளும் பேரவை விதி 189(1) கீழ் 2025-26ஆம் ஆண்டிற்கான கூடுதல் செலவுக்கான மானிய கோரிக்கைகள் இறுதி பேரவைக்கு அளிக்கப்படும். இந்த இடைக்கால பட்ஜெட் கூட்டத்தொடர் எத்தனை நாட்கள் நடைபெறும் என்பதை சட்டமன்ற கூட்டம் தொடங்கும் நாளுக்கு முந்தைய நாள், அதாவது 16ஆம் தேதி அலுவல் ஆய்வுக்குழு எனது தலைமையில் கூட்டப்பட்டு முடிவு செய்யப்படும். சட்டமன்ற நிகழ்வுகளை நேரடி ஒளிபரப்பு செய்வது தொடர்பான பணிகள் நடைபெற்று வருகின்றது. இதுவரை சட்டமன்றம் கூடிய நாள் முதல் என்ன பேசினார்கள் என்பது தொடர்பான விவரங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது.
அதனை உலகெங்கிலும் இருந்து பார்த்து தெரிந்து கொள்ளும் வகையில் டிஜிட்டல் முறையில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. தற்பொழுது சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படும் சிறப்பு தீர்மானங்கள், மானிய கோரிக்கைகள் அனைத்தும் நேரலை செய்யப்பட்டு வருகின்றது. கூட்டத்தொடர் முழுவதையும் நேரலை செய்ய வேண்டும் என்பதே முதல்வரின் எண்ணமாக இருக்கின்றது. கூட்டத்தொடரில் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதத்தையும் நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றது என்று இவ்வாறு அவர் தெரிவித்தார்.
இல்லை, அது எல்லாமே அங்கே பேரவை அலுவல் ஆய்வு குழுவில் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். அது நிச்சயமாட்டு எல்லாருமே அது நடைமுறைப்படுத்தணுங்கிறதுல எல்லாரும் ஒருமித்த கருத்தாக தான் இருக்கும். இந்த 16வது சட்டமன்ற கூட்டத்தொடரில் அந்த சட்டமன்றம் தொடர்பான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நம்ம திருநெல்வேலியில் நடக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் எப்போதுமே நமக்கு ரொம்ப பாசமுள்ள மக்கள். எவ்வளோ கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் நம்ம ஸ்பீக்கர் நம்ம எம்எல்ஏ அப்படின்னு நினைப்பீங்க. மிக்க நன்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
சென்னை மதுரவாயல் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாமக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் சேகர் அவர்களின் மகள் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து புரட்சி பாரத கட்சி தலைவர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி பின்னர் செய்தியாளர்களிடம் பேசியவர்,
இன்றைக்கி நாட்டில் நடக்கிற நடப்புகள்னு எல்லாருமே பார்க்குறாங்க. ஊடகம் பொதுமக்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க என்ன நடக்குதுன்னு. அதனால் இப்போ அந்த கூட்டணி தான் நான் அந்த சூழ்நிலைக்கு வருமே தவிர இந்திய கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறும். அதில் வந்து இந்த தமிழ்நாடு தலைவர் அந்த கூட்டணிக்கு அவர் தான் முதலமைச்சராக வருவார் கண்டிப்பாக. அதனால் அது எதிர்கட்சி இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி அது எதிர்கட்சி கூட வருமானது சந்தேகம்தான். அதனால் அவங்க தான் ஜீரோ ஆவாங்க.
ஆனா இந்த வருகின்ற தேர்தல் வந்து தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்குமான தேர்தல் அப்படின்னு சொல்லி முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து சொல்லியிருக்கிறார்.
அப்போ அவங்க வந்து எதிர்கட்சி விமர்சனம் பண்ணுறது தானே அவங்க வேலை. அதனால் அதை அப்படி தான் சொல்லுவாங்க.
இப்போ அதாவது 10 தோல்வி எடப்பாடி அப்படின்னு சொல்லிட்டோம், மோடி அதாவது பாரதிய ஜனதா கட்சியை வந்து படுதோல்வின்னு சொல்லிட்டு துணை முதலமைச்சர் வந்து விமர்சிக்கிறார்.
இல்லைக்கா கரெக்டு. இப்போ போன தேர்தலில் அந்த அம்மா புரட்சி தலைவி அம்மா இருக்கிறப்போ திமுக எதிர்கட்சி கூட இராமல் போயிடுச்சு. எதிர்கட்சி கூட மக்கள் வந்து எதிர்கட்சி கூட கொண்டு வரல, அது படுதோல்வி அடைஞ்சாங்க. அதுக்கு முன்னாடி சட்டமன்றத்தில் ஒரே ஒரு ஆள் தான் அவங்களுக்காக இருந்தாங்க, அவ்வளோ பேரில். அதனால் அது வெற்றி தோல்வின்றது வந்து சகஜம்தான்.
பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் தலைவர் மருத்துவர் ச. ராமதாசு வலியுறுத்தல். கடலூர் மாவட்டம் நெய்வேலி அருகே தனியார் அனல் மின் நிலைய ஒப்பந்த தொழிலாளி உயிரிழப்பு. அனல் மின் நிலைய நிர்வாகம் ரூபாய் 1 கோடி இழப்பீடு வழங்க வேண்டும்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வட்டம் நெய்வேலி அருகே ஊத்தங்கால் தனியார் அனல் மின் நிலையத்தில் பெரிய பாதி கிராமத்தைச் சேர்ந்த ராமமூர்த்தி என்பவர் மகன் மாணிக்க வாசகம், வயது 37. இவர் ஒப்பந்த தொழிலாளியாக பணியாற்றி வந்தார். நேற்று பிற்பகல் பாய்லர் பிரிவில் பணியாற்றிய போது நிலக்கரி சாம்பல் கட்டி அவரது தலையில் விழுந்ததில் பலத்த காயமடைந்தார். ஆபத்தான நிலையிலிருந்து அவரை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மேலும் படுகாயமடைந்து மருத்துவமனையில் குறிஞ்சிப்பாடியைச் சேர்ந்த தண்டபாணி, கூனங்குறிச்சியைச் சேர்ந்த அடைக்கலசாமி ஆகியோர் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவ இடத்திற்கு சென்ற ஊமங்கலம் காவல்துறையினர் விசாரணை செய்து மாணிக்கவாசகம் உடலை விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் இருப்பவர்களுக்கு உயரிய சிகிச்சையும் இழப்பீடும் வழங்க வேண்டும். மேலும் இறந்த மாணிக்கவாசகம் குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அனல் மின் நிலைய நிர்வாகம் இழப்பீடாக ரூபாய் 1 கோடி வழங்க வேண்டும். அவரின் வாரிசுக்கு நிரந்தர பணி வழங்க வேண்டும். தமிழக அரசு முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் 20 லட்சம் வழங்க வேண்டும். முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் சர்வாதிகாரி என கூறியதை மெய்ப்பிக்கும் நேரம் வந்துவிட்டது. நாமக்கல்லில் திமுக உள்ளாட்சி பிரதிநிதிகள் மாநாடு 3/7/2022 தேதி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசும்போது, மக்களின் தேவைகளை அறிந்து புரிந்து அவர்களுக்கு சேவை செய்தால் நிச்சயம் உங்களை நோக்கி மக்கள் வரத்தான் செய்வார்கள். அதே நேரத்தில் நீங்கள் தவறு செய்துவிட்டால் உங்களை விட்டு மக்கள் விலகுவார்கள். விலகுவதோடு மட்டுமல்ல, உங்களை புறக்கணிப்பார்கள் என்று பேசியதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒழுங்கீனமும் முறைகேடும் தலை தூக்குமானால் நான் சர்வாதிகாரியாக மாறி நடவடிக்கை எடுப்பேன். உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு மட்டுமல்ல, உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பேசினார். சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளி அஜித்குமார் என்பவர் மீது கோவிலுக்கு வந்த நிக்கிதா என்பவர் நகை திருட்டு குறித்து கொடுத்த புகாரின் பேரில் அவசர அவசரமாக கடந்த ஜூன் 17ஆம் தேதி தனிப்படை காவலர்கள் 5 பேர் விசாரணை என்ற பெயரில் அடித்தே கொன்றனர். இவ்வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டு நடைபெற்ற விசாரணையில் புகார்தாரர் நிக்கிதாவுக்காக அரசின் உயர் பதவியில் உள்ள சிலர் கொடுத்த அழுத்தம் காரணமாகவே அஜித்குமார் அடித்து கொல்லப்பட்டார் என்பது தெளிவாகிறது. இந்நிலையில் நேற்று கொலை செய்யப்பட்ட கோவில் காவலாளி அஜித்குமாரின் தாயார் மாலதி பொய் புகார் அளித்த நிக்கிதாவையும் அவருக்கு சாதகமாக போலீசாரை கொண்டு அஜித்குமாரை கொலை செய்ய தூண்டியவர்கள் மீதும் சிபிஐ நடவடிக்கை எடுத்து கைது செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார். அண்மையில் கரூர் மாவட்டத்தில் நடைபெற்ற கனிம வள கொள்கையை உலகிற்கு படம் பிடித்து காட்ட குளித்தலை அருகே குவாரிக்கு செய்தி சேகரிக்கச் சென்ற கதிரவன் என்ற செய்தியாளரையும் அவரின் கேமராமேன் செபஸ்டியன் உள்ளிட்ட 5 பேர் மீதும் அங்கிருந்த கும்பல் சரமாரியாக தாக்கியுள்ளது. இதுகுறித்த புகாரின் பேரில் இன்னமும் நடவடிக்கை எடுத்து அக்கும்பலை காவல்துறை கைது செய்யவில்லை. இக்கும்பலை இயக்கியது திமுக எம்எல்ஏ தான் என கூறப்படுகிறது. அப்படியெனில் ஒழுங்கீனமும் முறைகேடும் தலை தூக்குமானால் நான் சர்வாதிகாரியாக மாறி நடவடிக்கை எடுப்பேன். உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு மட்டுமல்ல, உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று அன்று முதலமைச்சர் கூறியது அப்பாவி மக்களை பார்த்துத்தானா என்ற கேள்வி எழுகிறது. எனவே உடனடியாக கோவில் காவலாளியை தாக்கும்படி காவலர்களுக்கு அழுத்தம் கொடுத்தவர்கள் மற்றும் பொய் புகார் அளித்த நிக்கிதா ஆகியோருடன் ஊடகவியலாளர்களை ஒடுக்க நினைத்து செயல்பட்டவர்கள் மீதும் நடவடிக்கை எடுத்து ஒழுங்கீனமும் முறைகேடும் தலை தூக்குமானால் நான் சர்வாதிகாரியாக மாறி நடவடிக்கை எடுத்து நான் சர்வாதிகாரிதான் என்று கூறியதை முதலமைச்சர்கள் மெய்ப்பிக்க வேண்டும் என்றார். ரயிலில் பயணிக்கும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் இலவச ரயில் பயண அட்டையை மாநில அரசு பெற்றுத்தர வேண்டும். தமிழ்நாட்டில் படிக்கும் பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் இலவச பேருந்து பயண அட்டை வழங்கும் திட்டம் 1999இல் தொடங்கப்பட்டது. பின்னர் வந்த ஆட்சியாளர்களால் இத்திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு அரசு பள்ளி, அரசு நிதி உதவி பெறும் பள்ளி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி, அரசு தொழில் பயிற்சி மாணவர்கள் தங்களது கல்வி நிறுவனத்தின் மூலம் வழங்கப்பெற்ற இலவச பேருந்து பயண அட்டையை பேருந்து நடத்துனரிடம் காண்பித்து கட்டணம் இன்றி இத்திட்டத்தின் மூலம் பயணிக்கலாம். இதற்காக ஆண்டொன்றுக்கு சுமார் 600 கோடி ரூபாய் அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு அரசால் வழங்கப்படுகிறது. ஆனாலும் பேருந்துகள் குறிப்பிட்ட நிறுத்தத்தில் நிறுத்தாமல் செல்வதும் சற்று தள்ளி நிறுத்துவதும் தொடர்ந்து வாடிக்கையாகி வருகிறது. இதை தவிர்க்க மகளிர் பேருந்து போல பள்ளி தொடங்கும் நேரத்திற்கு முன்பாகவும் பள்ளி முடியும் நேரத்திற்கு பின்பும் பள்ளி மாணவர்களுக்கான சிறப்பு பேருந்தை இயக்க வேண்டும். இந்நிலையில் நடப்பு கல்வியாண்டில் கல்வி நிறுவனத்தின் மூலம் விண்ணப்பங்கள் பெறாமல் எமிஸ் எல்லா மாணவர்களுக்கும் பேருந்து இலவச பயண அட்டை வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தமிழகம் முழுவதும் 60 லட்சம் மாணவர்களுக்கு இலவச பேருந்து பயண அட்டை வழங்கப்பட்டுள்ளதாக அரசு போக்குவரத்து துறை கடந்த டிசம்பர் மாதம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையே ரயில் நிலையங்களுக்கு அருகாமையில் வசிக்கும் மாணவர்கள் ரயிலில் பயணிக்கும் இதற்கிடையே ரயில் நிலையங்களுக்கு அருகாமையில் வசிக்கும் மாணவர்கள் ரயிலில் பள்ளிக்கு பயணிக்கிறார்கள். அவர்களுக்கு மாணவர்களின் பெற்றோர்கள் மாதாந்திர பயண அட்டையை தங்கள் சொந்த செலவில் பெற்றுத் தருகிறார்கள். வரும் கல்வியாண்டில் ரயிலில் பயணிக்கும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் அரசு ரயில்வே துறையில் 12 மாதங்களுக்கு உண்டான பணம் செலுத்தி ரயிலில் பயணிக்க இலவச பயண அட்டையை பெற்றுத்தர வேண்டும் என்று வலியுறுத்தினார்.